ஹாய் நண்பா நண்பீஸ், எம்ப்ளாயீஸ்க்குலாம் ஹாப்பியான நியூஸு. EPFO பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த வீக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்லாம் வந்து வர வைக்க போகிறாங்களாம். அதாவது 2024-25 ஆண்டுக்கான இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வீக்குள்ளே உங்கள் அக்கௌண்ட்டில் வர வைக்க போகிறாங்க. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா மே மாதத்தில் இந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்தாங்க. அதாவது 2024-25 நிதியாண்டுக்கான இன்ட்ரெஸ்ட் 8.25% ஒப்புதல் கொடுத்தாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 13,88,000 நிறுவனங்களில் 33 கோடி 56 லட்சம் உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா இந்த PFல வந்து இருக்காங்க. அவங்களோட PF Account புதுப்பிக்கும் பணிகள்லாம் ஸ்டார்ட் பண்ணி நடைபெற்று முடிஞ்சிருச்சு. அதில் ஜூலை 8 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 13,86,000 நிறுவனங்களை ஒர்க் பண்ணக்கூடிய 32 கோடி 39 லட்சம் பேருடைய கணக்குகளை பார்த்தீங்கன்னா இந்த வட்டி வந்து வர வச்சுட்டாங்க. ரிமைனிங் எம்ப்ளாயீஸ்க்கெலாம் இந்த வீக்குள்ளவே பார்த்தீங்கன்னா இந்த பிஎஃப் இன்ட்ரெஸ்ட்டும் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணிடுவாங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கெலாம் வந்து முடிக்கிறதுக்கு டிசம்பர் ஆயிரும். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலைலேயே கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. இதுக்கான முக்கியமான காரணமே எல்லாமே கணினிமயமாக்கிட்டாங்க. எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடிய ப்ராசஸாக மாற்றிட்டாங்க. மேனுவல் தலையீடு வந்து கம்மியானதுனால ஆட்டோமேட்டிக்காக நடக்கிறதுனால இந்த ஒர்க்லாம் சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் சீக்கிரமாக கிடச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்டோமேட்டிக் முறையில் வந்து நிறைய விஷயம் கொண்டு வந்திருக்காங்க. செட்டில்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நடக்குது இப்போலாம். அது வந்து இப்போ 5 lakhs வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களாம். அதாவது நீங்கள் பிஎஃப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, ஒரு 5 lakhs கேட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 3 நாட்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் PF அக்கௌண்ட்டில் இருக்க பேலன்ஸை வந்து உங்கள் அக்கௌண்ட் பேங்க் அக்கௌண்ட் கிரெடிட் ஆயிரும். ஜஸ்ட் வந்து பேசிக் வெரிஃபிகேஷன் மட்டும் பண்ணும். அதாவது பேன் வெரிஃபிகேஷன், உங்கள் பேங்க் பாஸ்புக் வெரிஃபிகேஷன், இதை மட்டும் ஆட்டோமேட்டிக்காக பண்ணிவிட்டு நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் PF வந்து ரெக்வஸ்ட் பண்ணிக்கிங்களோ அந்த அமௌண்ட் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆயிரும். 3 நாட்களுக்குள்ள நடக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா 5 lakhs வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 5 lakhs நீங்கள் PF amount வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு சீக்கிரமாக 3 நாட்களுக்குள்ளே உங்கள் PF அக்கௌண்ட்டில் இருக்க பணம் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். அதாவது அதிகாரிகளை யாரும் வந்து கிராஸ் வெரிஃபை பண்ணாமல் தானாக ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரே உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் சோதனை பண்ணி 3 நாட்களில் பணத்தை வந்து கொடுத்துரும். அதுக்கப்புறம் இந்த EPFOல பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட் பண்ணியிருக்காங்க. மேபி வந்து இந்த வருஷத்துக்குள்ளே அது நடைமுறைக்கு வந்துடும். அதாவது உங்கள் PF பேலன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து ATM card மூலமாகவே ATM மூலமாக உங்கள் PF அக்கௌண்ட்டில் இருக்க அமௌண்ட் வந்து வித்ட்ரா பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டி கொண்டு வர போகிறாங்க. அது மேபி இந்த வருஷத்துக்குள்ளே வந்துடும். இந்த பதவியில் EPFO சம்மந்தப்பட்ட நான் கொடுத்த தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.